Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் நாகேஷ் சிவாஜி கணேசன் அவர்கள் திருவிளையாடல் படத்தோட பாணியில் சொல்லணும் அப்படின்னா, பிரிக்க முடியாதது எது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக தமிழக பாஜகவும் சர்ச்சையும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். காரணம், தமிழக பாஜக சார்பாக யாராவது எதை பேசினாலும் அது சர்ச்சையாக முடிந்து விடுகிறது. இல்லை அவர்கள் வேண்டுமென்றே சர்ச்சையாக தான் பேசுகிறார்களா அப்படின்றது புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கிறது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் பேச காலத்திலேருந்து இது ஆரம்பிக்கப்பட்டது. தமிழிசை அவர்கள் ஒரு சொல்வதை சர்ச்சையாக சில சமயம் திரிக்கப்பட்டது, இல்லை அவர் சர்ச்சையாகவே பேசி கொண்டிருந்தார். அண்ட் annamalai அவர்களுடைய காலத்தில் வந்து அது பீக் ஆனது. காரணம் காரணம் annamalai அவர்கள் ஒவ்வொரு முறையும் அடிக்க அடி ரத்தத்துக்கு ரத்தம் அப்படின்ற ஒரு பாலிசியில் வந்து யாராவது எதிர்கேள்வி கேட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதே வீரியத்தோட என்னுடைய பதில் வரும் அப்படின்ட்டு annamalai அவர்கள் முடிவெடுத்து அதிரடியாக அரசியல் பேட்டிகள் கொடுக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து பாஜக எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அது அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியதாக தான் இருந்தது. அந்த வகையில் இப்போது புதிய சர்ச்சையை கிளப்பியிருப்பவர் தமிழக பாஜகவின் துணைத் தலைவரான kp ramalingam அவர்கள். பட்ஜெட் பிரசன்ட் பண்ண அன்னிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது அப்படின்ற விவாதங்கள் மிகப்பெரிய அளவில் இருந்திருந்தன. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக, மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்கும் திமுக, மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜக தமிழகத்தை மொத்தமாக புறக்கணித்து விட்டது அப்படின்ற குற்றச்சாட்டு வீரியமாக எடுத்து வைக்கிறாங்க. ஜென்ரலாகவே ஒரு காமனாக காமன் மேனுக்கு வந்து பட்ஜெட்டில் இம்பேக்ட் ஆகிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் தான். அந்த இன்கம் டேக்ஸ் விஷயத்திலும் பல காமன் மேன் வந்து வெறுப்பை சம்பாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் திமுக வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டும் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் அவர்கள் வைத்திருக்கும் இந்த குற்றச்சாட்டுன்றது வந்து இதற்கு முன்னாடியெல்லாம் வரி பகிர்வு மிக குறைவாக பாஜக அளிக்கிறது அப்படின்றத வச்சிருந்தாங்க. இந்த முறை சுத்தமாக நிதியை கொடுக்கவில்லை, மொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வைத்திருந்தாங்க. அண்ட் மிக மிக முக்கியமாக பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தான் மொத்தமாக வரியை தூக்கி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்தது. அதற்கு பதிலடி தர வேண்டும் அப்படின்ட்டு தமிழக பாஜகவின் துணைத் தலைவரான kp ramalingam அவர்கள் இறங்கியிருந்தார். அதுதான் இப்போது சர்ச்சையாக மாறியிருக்கிறது. kp ramalingam அவர் என்ன சொன்னார்னா, முதலில் ஆரம்பித்த போது மிக மிக அதிரடியாக annamalai ஸ்டைலிலேயே சூப்பராக ஆரம்பிச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்திற்கு எந்தெந்த துறையில் நிதி ஒதுக்காமல் மொத்தமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தமிழக முதல்வரால் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னு அதிரடியாக ஆரம்பிச்சாரு. ஆஹா, என் தலைவன் வந்துட்டான்டா அப்படின்ற அளவுக்கு பாஜக தொண்டர்கள் வந்து விசிலடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க நிச்சயமாக. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேள்வியாக பார்க்கிறோம். பொத்தம் பொதுவாக யார் வேண்டுமானாலும் குற்றச்சாட்டு வைத்து விடலாம். ஆனால் வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் நம்ம டேட்டாவோட கொடுக்கணும். அண்ட் அந்த டேட்டாவில் ஏதாவது தவறு இருந்தாலும் அது திமுகவிற்கே, குறிப்பாக முதல்வர் stalin அவர்களுக்கே மிகப்பெரிய இழுக்காக மாறிவிட வேண்டிய மாறிவிடக்கூடிய சூழல் இருக்கிறது. ஸோ அந்த கேள்வி வந்து பாஜக சூப்பராக தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க டிஃபெண்ட் பண்ண இறங்கினாங்க. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் எதனால் அதிக அளவுக்கு நிதி போயிருக்கு அப்படின்றதுல குறிப்பாக ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கேபிட்டல் கிரியேட் பண்ணுறதுக்கான நெசசிட்டி தேவைப்படுது. ஆந்திர மாநிலம் ஆந்திரா தெலங்கானா அப்படின்னு அந்த ஒருங்கிணைந்த மாநிலத்தை வந்து ரெண்டு மாநிலமாக பிரித்த போதே இந்த ஆந்திர மாநிலத்துக்கு ஒரு கேபிட்டல் நாங்கள் புதுசாக உருவாக்க போகிறோம் அப்படின்றது ப்ராமிஸ் பண்ணப்பட்டது தான். அமராவதியை கேபிட்டலாக நாங்கள் கிரியேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னார். அதற்கான நிதிகளை ஒதுக்கி கொண்டிருந்தார்கள். பட் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தலைமையில் புதிய ஆட்சி ஃபார்ம் ஆன உடனே அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே மொத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை ரெசியூம் பண்ணுறதுக்காக ஒரு புதிய கேபிட்டல் பில்ட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து அதற்கான திட்டங்களை வந்து நாங்கள் வந்து அதற்கான திட்டங்களை வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்ற மாதிரி kp ramalingam அவர்கள் கூறியிருந்தார். குறிப்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நேரடியாக மத்திய அரசு அவ்வளவு பணத்தை எடுத்து கொடுக்கவில்லை. மாறாக உலக வங்கி போன்ற பல்வேறு நிறுவனங்கள் கிட்ட வந்து மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி ஆந்திராவுக்கு அத்தனை ஆயிரம் கோடிகளுக்கான கடன் உதவியை அளிப்பதற்கு தான் இது பேசப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு பணத்தை தனியாக அவர்களுக்கு கொடுக்கிறது சிறப்பு சலுகையாக அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது ஒரு தவறான விஷயம். இவ்வளவு விளக்கத்தையும் வந்து அழகாக சொல்லியிருந்த கே kp ramalingam அவர்கள் கடைசியாக ஒரு விஷயம் சொன்னதுதான் அரசியல் சர்ச்சையாக தமிழக பாஜக மீது வெடித்துள்ளது. என்ன சொன்னாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்துல ஒரு புதிய கேபிட்டல் உருவாக்குறாங்க, ஆந்திர மாநிலம் பிரிக்கப்பட்டதால் அதனால இவ்வளவு செலவாகுது. எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாட்டையும் ரெண்டு மாநிலமா நீங்க பிரிச்சீங்கன்னா அந்த ரெண்டு மாநிலத்துக்கும் இருபது இருபதாயிரம் கோடி நிதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. இது தமிழகத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய முறை பாஜக வந்து தமிழ்நாட்டை இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஒரு தமிழ்நாடு பிளஸ் கொங்கு நாடு அப்படின்ட்டு கொங்கு பகுதிகளை தனியான மாநிலமாக பிரிக்க திட்டம் தீட்டி வருகிறார்களோ அப்படின்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்கிறது. ஒன்றிய அரசு அப்படின்ட்டு திமுக ஆரம்பித்த காலத்துல வந்து நாங்கள் இந்த மாதிரி இந்த ஒன்றிய அரசோட சக்தி இருக்கிறது இரண்டு மாநிலங்களாக தமிழ்நாட்டை பிரிப்பதற்கு அப்படின்ட்டு பாஜகவினர் ஒரு கவுண்டர் கொடுத்திருந்தாங்க. அந்த கவுண்டரை மீண்டும் தூசி தட்டி எழுப்புகிறாரா kp ramalingam அவர்கள்? நீங்கள் எங்களை புறக்கணிக்கிறீர்கள் புறக்கணிக்கிறீர்கள்னு சொன்னா நாங்கள் ரெண்டு மாநிலமாக பிரித்து அதற்கு சிறப்பு நிதியை கொடுப்போம் அப்படின்ட்டு மறைமுகமாக மிரட்டல் விடுகிறாரா அப்படின்ற அளவுக்கு சில பேர் ஆக்ரோஷமாக கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். பட் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் சொல்றது தான் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். annamalai எப்பொழுதுமே ஒருங்கிணைந்த தமிழ்நாட்டுக்காக தான் பேசியிருக்கிறார். பிரிக்க அவர் ஒரு கொங்கு மாநிலத்தின் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தாலும், கொங்கு மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் நிச்சயமாக தமிழ்நாடு பிரிக்கப்படுவதை ஏற்றுக்கொண்ட மாதிரி எந்த இடத்துலையுமே அவர் பேசியதாக நமக்கும் நினைவில்லை. ஆனால் தமிழக பாஜக சர்ச்சைகளுக்காகவே பேசுகிறதா அப்படின்றது புரியல. மீண்டும் ஒரு முறை இந்த மாநில பிரிவு பற்றி பேசி சர்ச்சைகளுக்குள்ளேயே சிக்கியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு களத்துல எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதற்கான உடனடியான கவுண்டர் அட்டாக் பாஜக என்ன கொடுக்கிறது அப்படின்றதையும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பாஜகவின் மாநில துணைத் தலைவராக இருக்கும் kp ramalingam அவர்கள், ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் அவர்கள் இப்படி ஒரு ப- பதிலை சொல்லியிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இது சரியான கருத்தா தவறான கருத்தா அவாய்ட் பண்ணியிருக்கணுமா அப்படின்றதையும் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.